புனித அந்தோனியாரை நோக்கி மன்றாடுவோம் எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரை இறைவனின் அன்புள்ள அடியாரி கிறிஸ்து பாலகனை கையில் லேந்தும் பேறு பெற்ற தூயவரே திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே தப்பறைகளை தகர்த்தறிந்த வித்தகரே இறைவனின் தனி அருளால் அழகியை ஓட்டுபவரே பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம் புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தை நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளின் மண்டாட்டுகளை கேட்டறோம் உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எம் மீது உம் கருணை கண்களை திருப்பி அருள் துன்பம் பிணி வறுமை சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவி அருள் அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும் நோயாளிகளுக்கு உடல் நடம் கொடுத்தருளும் எங்கள் அன்புக்குரிய புனித அந்தோனியாரே இறைவனின் திருவுளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல் நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுலத்திற்கு இசைந்து நடக்கவும் நீர் தூய வாழ்ந்தது போல் நாங்களும் ஒருவருக்கு வஞ்சகம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும் திருச்சபை தணைக்கவும் நாடு செழிக்கவும் நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும் மக்கள் யாவரும் மெய்ய கடவுளை கண்டறிந்து அவரை வழிபடவும் எங்களுக்காக ஜேசுவை வேண்டியர்களும் ஐயா எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசீர்வதித்தர்களும் எங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறு எங்களுக்காக இசைவனை மன்றாட வேண்டுகின்றோம் ஆமீன்